ஏ ரூட் கரெக்டா வந்துட்டோமா? ஓகே ஓகே. கோயில் தெரியுது, என்ன கோயில் தெரியல. இடம் பாரு,
என்ன கோயில்னு தெரியாமல் போயிட்டு இருக்கோம். போய் சொல்கிறோம் என்ன கோயில்னு.
பார்த்தா சூப்பராக இருந்தது.
அருமையாக இருந்தது போகிற வழியில.
கிளைமேட்டு மேலே பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
கோயில் தெரியுது பயங்கரமா.
மலை என்ட்ரன்ஸு.
பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ரோடு மெயின் ரோடாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
இந்த பருவாச்சி இதை கூட இருக்கலாம். ஸ்தபதி இதுவும் மலை தான். இங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு.
ம் ஆமாம்,
பள்ளிக்கூடம் முருகர் கோவிலா? முருகர் தான் போட்டிருக்கு. முருகர் தான் ஆண்டிருக்கு.
முருகர் முருகர் கோயில், முருகர் கோயில்.
Okay super. நம்ம எங்கே போனாலும்
சரியா போச்சு. அந்தியூர் ரோட்டில் அந்த முருகர் கோயில் மலை ஒன்று இருக்கணும். ம், நல்ல கோயில், அருமையாக இருக்கு.
பார்த்துக்கலாம். படிக்கட்டு பாரு, பயங்கரமா இருக்கு. இது ஹைட்டாக தான் இருக்க மாட்டிருக்குப்பா.
என்ன ஹைட்டாக இருக்கு, என்னால் ஏற முடியுமா?
முருகர் பார்த்துப்பா.
முருகர் பார்த்துப்பா, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பா. கிடைக்கிறது தெரியல. என்ன கோயில் தெரியாமே ஒரு கோயிலுக்கு வந்துட்டோம். பார்த்தா கடைசியில் முருகர் கோயில் அது.
முன்னாடி கோபுரத்துல முருகர் படம் தான் போட்டிருந்தது, இங்கேயும் போட்டிருக்கேன்.
ஆமாம்.
ஓ முருகா,
ஓம் பாருங்க, ஓம் முருகன், முருகரே தான்.
கனக செம சூப்பர் போ. படிக்கட்டு இருக்கு, மழை வந்தாலும் சரி அடிச்சு நொறுக்கிட்டு தள்ளிட்டு போக வேண்டியதான். சென்டர் ஸ்டாண்டு போக முடியா?
அது போடுறது இல்ல.
மழை வராம தான் சரி.
சிவனையும் பார்த்தாச்சு, பெருமாளையும் பார்த்தாச்சு.
சிவனையும் பார்த்தா.
அடுத்தது எந்த கோயிலும் தெரியாமல் கடைசியாக முருகர் கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமா, அப்பா பையனும் போயிட்டு இருக்கோம், மாமாவும் பார்த்தாச்சு.
ம், ஆமாம் ஆமாம்.
பெருமாள் மாமா தானே கிருஷ்ணர், அதையும் பார்த்தாச்சு. இங்கே பாரு, பாரு, படிக்கட்டு பயங்கரமா இருக்கு. அற்புதம்.
என்னப்பா அது இப்படி இருக்கு படிக்கட்டு? ஐயோ, பார்த்தா சின்ன மரமாக இருக்குது, படிக்கட்டு இவ்வளோ ஹைட்டாக வச்சுருக்காங்க.
Okay super. இது என்னது சன்னதி? விநாயகரா இருக்குமா? ஓ ஓகே, பிள்ளையாரப்பன்.
பிள்ளையாரை கூப்பிட்டு போயிடலாம்.
அனைத்திற்கும் முதல் கடவுள் கணபதி. எப்படி வேணா நினச்சிக்கலாம்.
நான் உன்னை எடுத்து, நீ வீடியோ எடு, நான் உன்னை எடுத்து அனுப்புகிறேன்.
செம. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு கோவில், சின்ன ஒரு குன்று மலை கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பட்டு முன்னாடி ஒரு ஆர்ச் பார்த்தோம், அதை பார்த்தா முருகர் கோவில் மாதிரி தான் இருக்குது, பட் தெரியல. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த பருவாச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடில் ரோடு போகுதுங்க. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டரில் போனோடனே ஒரு ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்து ஆர்ச் இருக்குது. அங்கேருந்து உள்ளே வந்துடலாம்.
ஸோ முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பக்கத்துலேயே கரியப்பெருமாள் கோவிலேருந்து அப்படியே அப்படியே அந்த கோயிலுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் கோயில் இருக்குது. அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டுருக்கோம். இது வந்து பாபு, அது ஃப்ரெண்டு கனகராஜ், நான் வசந்த், அது இது அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இது அவர் வசந்தோட vasanth Jack vlogs.
ஆமாம்
இது வேப்ப மரம்,
ஆமாம், இது வேப்ப மரம்.
கண்டிப்பா பாருங்க. நம்ம ஏரியாக்குள்ள அக்கம் பக்கம்
அது
இது அரச மரம்.
இருக்கிற நீங்க இது வரைக்கும் பாத்துறாத இடங்கள்லாம் நாங்க வீடியோ எடுத்து போறோம்.
இது வேப்ப மரம், இது அரச மரம், புளிய மரம் எல்லாமே இருக்குது.
ஆமா, கட் பண்ணிட்டேன். அடுத்து இன்னும் கொஞ்சம் எடுத்து
ஓகே, சூப்பர்ப்பா, அற்புதமாக இருக்குப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பிளான் பண்ணது வேறு ஒரு இடத்துக்கு போகலாம் தான் பிளான் பண்ணோம். பட் பார்த்து எங்கள் நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு இடத்துக்கு பிளான் பண்ணி இங்கே வந்தாச்சு. பட் ஓகே, இதுவும் சூப்பராக தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா ட்ரெக்கிங் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ செம்ம பயங்கரம். பைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கேயும் ரோடு போடுவாங்க இருக்குப்பா, தெரியுதா?
ஏ ஆமாடா,
மலை இங்கேயும் ரோடு போடுறாங்க. ஆமாதா? ஆமாம். ஆக்சுவலாக எல்லா மலைக்கோயிலுக்கும் ரோடு போடுறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க இருக்கு. ஏ பயங்கரமாக இருக்குப்பா. சரி, என்னமோ தீவுக்குள்ளே போகிற மாதிரி இல்லை, தனியாக இருக்குல்ல.
வியூ போய் பார்த்துட்டு.
சூப்பர்ப்பா. இங்கே வியூ தெரியாது, மறைச்சிக்குவோம், வரும்போது பார்த்துக்கலாம். என்ன பாபா வந்துருவியா? நீ வரத்துக்கு 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். நாங்கள் போயிட்டு அதுக்குள்ளே முருகரை தரிசனம் முடிச்சுட்டு வந்துடுறோம். ஓ மயில், வா. நம்மளுக்கு எங்கே போனாலும் முருகர் பார்த்தீங்கன்னா தரிசனம் கொடுத்துட்டே இருக்கிறாரு. அங்கே பாரு, அங்கே ஒரு மயில் உட்காந்துருக்கு பாரு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அங்கே பாரு உட்காந்துருக்கு பாரு.
முன்னாடி போயிட்டு ரொம்ப அருமையா இருக்கு.
ஆண் மயில் தொகை இருக்குல்ல.
மேல போய் பார்த்தா தெரியும்.
ஃப்ரெண்டு ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா அவனும் இதை எடுத்துகிட்டு இருக்கான்.
தெரியாம
எடுத்து போடுங்க போடுங்க. வாவ் செம்ம. மேலே சத்தம் வருது. மயிலுக்கு இருக்குமா தகரத்து மேலே. கணக்கு உனக்கு தான் thanks சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு இருந்தோம். ஃப்ரெண்டு கணக்கு தான் வாடா போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டான். இங்கே வந்து பார்த்தா சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஈரோடு மாவட்டத்தில் இப்படி ஒரு கோவில். கோவில் பேர் தெரியல, தெரிஞ்சதுக்கப்புறம் தமிழில் போடுவோம். அப்படியே மழை வரத்துக்கு அதுக்கு இயற்கையாக மேகம் அப்படியே கரு கரு கருன்னு இருக்கு. சத்தம் வருது எனக்கு மேலே. மயில் தான் பறந்து பறந்து தகரத்து மேலே விழுக மாட்டிருக்கு. செம்ம மழை. படிக்கட்டு போட்டிருக்காங்க. சூப்பர்ப்பா. எவ்வளோ மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, இங்கேயே உட்காந்துக்கலாம். பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க மாட்டிருக்கீங்களா? இவ்வளோ பெரிய செட்டு போட மாட்டாங்களே, கூட்டம் வர மாட்டிருக்கு. சஷ்டி, ஆஹா அருமை, சூப்பர்ப்பா. ஏ மயில் மயில் மயில்.
இங்கே ஒரு மயில் இருக்குது. வா, பறந்து போகுது. அற்புதம்.
முருகன் ஔவையார் என்னது?
ஔவையாரா?
ஔவையார் இல்லை,
ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே வந்துட்டோம். மேலே போர்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலமுருகன் முருகன் என்னது ஸ்ரீ பாலகிரி முருகன் திருக்கோவில்னு போட்டிருக்கு.
பாலகிரி ஐயா
வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண உற்சவம் ஒரு போர்டில் போட்டிருக்கா.
இந்த ஊருக்காரர் தானே அவரு.
வேறு முருகர் அவ்வை, அவ்வை பாட்டி நெல்லிக்கனி வாங்கினார்ல. Okay, super super.
மழை வந்தாலும்
ஏய் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துடு.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், தெரியும் பாருங்கள், சாரல் பாருங்கள்.
பெரிய செட்டு.
மழை அப்படி இறங்குறது நல்லாவே தெரியும்.
மழை பயங்கரமா இறங்குது.
நல்லா சரி மழை பெஞ்சிருக்கு எங்கள் ஏரியாவில்.
ஆமா,
ஜூம் பண்ணு.
சும்மா
உலகடம்
நாங்க இப்ப போயிருந்தோம் மலையில
உலகடமா,
உலகடம் உலகடம்
மாட்டியிருப்போம். இந்த முருகன் கோயிலை பார்த்துக்காட்டி மேலே ஏறிட்டோம்.
உலகடத்தில்
அதனால மழையில நினைக்கல.
பாருங்கள், அப்படியே தெரியுது பாருங்கள், அப்படியே சாரல் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே வந்துட்டோம். வா, ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ பாலகிரி முருகன் பாலம்பாளையம் இடும்பன் சன்னதி.
இப்போ மயில் மேலே பாருங்க, 2 மயில் இருக்கு.
வாவ், செம்மையாக இருக்குப்பா. கூட்டமெல்லாம் நிறைய பேர் வருவாங்கட்டு இருக்குப்பா.
ஆமா, நல்ல பெரிய செட்டப் போட்டு.
ஆமாம், இல்லைன்னா இவ்வளோ பெரிய செட்டு போட மாட்டாங்க.
மயில் சோக மயில் சோக மயில்.
ஏ தடம்பர். ஃப்ரெண்ட்ஸ், இடும்பன் சன்னதி கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக செட்டு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மருதமலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு செட்டு போட்டிருப்பாங்க அந்த அளவுக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா முருகர் ப்ளஸ் ஔவையார், அருள்மிகு ஸ்ரீ பாலகிரி முருகன் திருக்கோவில், பாலம்பாளையம், புன்னம் கிராமம். கணக்கு இது புன்னம் கிராமம் பாபு, புன்னம் கிராமம் இது.
குன்னம் கிராமம் பாலகிரி.
ஆ, ஸ்ரீ பாலகிரி முருகன். Okay okay. இங்கே பாரு, இதுதான் வண்டி தடம். அதாவது டூ வீலரு கார்லாம் வரதுக்காக தடம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா மலை கோயிலையும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். பார்த்தீங்க அங்கே பாரு, மயில் பாரு எப்படி பறந்து போகுது பாரு, சூப்பர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண் மயில். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வியூ பாயிண்ட் பாருங்கள். சங்ககிரி மலைக்கோட்டை, ஊராட்சி கோட்டை மலை, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் மலை. அப்பா, எல்லா மலையும் பயங்கரமாக இருக்குது. அந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக மழை, நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. செம்ம வியூ. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம் தான். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், மலை மேலே தான் ஒரு கோவில் கட்டி விட்டுருக்காங்களாட்டிருக்கு. போய் தான் பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே சப்போஸ் காரில் வந்து அந்த எவ்வளோ நிறுத்த முடியுமான்னு தெரியல. பார்க்கிங் இடம் ஒருவேளை சஷ்டி கிருத்திகையில் நிறைய கார்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா கூட அந்த பைக் நிறுத்திக்கலாம். பட் கார் நிறுத்துறதுக்கு பார்க்கிங் இருக்குமான்னு தெரியல. பட் இது வந்து ஏதோ மண்டபம் மாதிரி இருக்குது. ஓகே பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈரோடு மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மலைக்கோயிலில் மேகம் பாருங்க, ஃபுல்லாக இருட்டிகிட்ருக்கு. எப்போ மழை வரும்னு தெரியல. அங்கே ஒரு மணி இருக்குது. இங்கே கேமராவும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு கேமரா இருக்குது. Okay, super friends. அங்கே பாருங்கள், மழை எப்படி ஊற்றிட்டு இருக்கு பாருங்கள், செம்ம மழை. பா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கோவில் தான் கரிய பெருமாள் கோவில். அது ஒரு வீடியோவில் முன்னாடியே இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இதற்கு அருகில் இருக்க மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் கோவில், பாலகிரி முருகர் கோவில். அங்கே பாருங்கள், செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. பா ஓகே, கொடிமரம், கொடிமரம், ஸ்ரீ பாலகிரி முருகன் பூலா பாலம்பாளையம். Okay okay, Vetrivel முருகனுக்கு அரோகரா அரோகரா.
எனக்கு வந்து டோட்டலாக தெரியலப்பா.
சூப்பர்ப்பா, சான்ஸே இல்லை. மழை வேற பாரு, பயங்கரமாக வர மாட்டிருக்கு.
ஆமாம், சுற்றி மழை
சுத்திலையும் பெய்யுதுடா.
அதான் சுற்றி இங்கே மழை பெய்யல, சுற்றி மழை பெஞ்சிருக்கு, நம்மளுக்கு மழை பெய்யல.
பெய்யுது மட்டும். ஆமாம்,
வா, பிரம்மா தானே இது? தட்சிணாமூர்த்தியா?
தட்சணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி. வாவ்,
ஏ காத்தடிக்குது, மழை வரப்போகுது, ஓடிடலாம் அப்படியே.
மழை வரப்போகுது, நம்ம போக முடியாது.
போக முடியாது, செட்டுக்குள்ள போயிடலாம்.
செட்டில் போய் நின்றுக்க வேண்டியதான், ஒன்றும் பண்ண முடியாது. பயங்கரமான காட்சி. வா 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 வா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அருமையாக இருக்குது கிளைமேட், செமையாக இருக்குது. இந்த பிரம்மா துர்கை
பாறை தான். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக டைம் கிடச்சா அந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. சூப்பராக இருக்குது, அமைதியாக இருக்குது கோவில், நல்லா இருக்குது, பசுமையாக. ஃபஸ்ட்டு அந்த மலை, கரியப்பெருமாள் மலை வந்து கோவில், அந்த மலை. ஃபுல்லாக விவசாயம் தான் இங்கே. மண் பார்த்தியா, செம்மண், சும்மா அப்படியே நாட்டு சக்கரை கலர் மாதிரி இருக்குது, அப்படியே செவச்ச செவையன்னு.
எல்லாமே செம்மண் பூமி. ஆ, செம்மண் பூமி. இது பிச்சை எடுத்தாலும் செம்மையாக இருக்குங்க.
சூப்பர்ப்பா. ஓம் முருகா. கேமராவில் வச்சுருக்காங்க பார்த்தியா, பரவாயில்ல, நல்லா டெவலப் பண்ணிட்டு தான் இருப்பான் இருக்கேன்.
இந்த மேகத்துக்கு அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய மேகம். வா, சான்ஸே இல்லை. பின்னாடி பேக்ரவுண்ட் மேகம் வந்து செமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஐயோ
பாத்தியா இல்லையா?
நிஜமாலுமே.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மலை மேலே இருந்து பாருங்கள், அந்த சைடு செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்படியே அந்த காட்சியை பாருங்கள், அங்கேயே மலை தூரல் வந்துருச்சு. பாருங்க மேகம் பாருங்க, அப்போ கரு கும்முன்னு இருக்கு. ஃபுல்லாக விவசாயம் தான். இந்த கோவில் சுற்றி மழை வந்துட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கு மேலே ஒரு அப்படியே ஒரு துளி தான் வந்து விழுந்துட்டுருக்கு. ஆஹா
சரியான
ஃப்ரெண்ட்ஸ், மழை பாருங்க, அங்க பாரு, செம்ம மழை லைவாகவே அங்கே பாரு.
ஆஹா, அந்த
இங்கே பாரு எப்படி இருக்கு பாரு,
மழை
தூரல்
எப்படி தூரல்
மேகத்துல இருந்து மழை
தெரியுமா?
பாருதா.
எப்படி வருதா?
தெரியும் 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 தெரியும்.
தூரல் லைவா தெரியுமா?
அப்பா ஜூமெல்லாம் பண்ணக்கூடாது.
ஜூம் பண்ணு.
அங்கே பாரு, ஆஹா தூரல் பாரு, அப்படியே எப்படி மழை பெஞ்சிருக்கு பாரு அப்படியே. ஆஹா செம்ம மழை.
ஏ இந்த சாரல் பாரு, இந்த இடத்துல.
அதுதான் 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 செம்ம சாரல் மழை.
ஏ அப்படியே வரிசையா போகும்.
ஆமாம் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படியே இங்க பாரு, இறங்கிட்டு இருக்கு பாரு மழை எப்படி கருகும்னு.
இங்க இங்க
வாவ், கீழே போயிடலாமா?
பாருடா, எப்படி இருக்கு பாருடா, தெரியுதா?
ஆ நம்ம ஊராட்சியோட மழை ப்ளஸ் இது செம்ம மழை.
இங்க பாரு, இதுல பாருடா மேல.
போடுச்சு. இந்த மலைக்கு போடுவியா இல்ல அந்த மலைக்கு போடுவியா?
எல்லா மலைக்கும் ரெண்டு ரெண்டு மலையும் தனித்தனியாக போய். ஏன்னா முருகர் கோயில் வந்து அது வந்து பெருமாள் கோவில்.
இல்ல இல்ல, இப்ப அந்த ஊராட்சி கோட்டை மலையை எடுத்து
உள்ள நவகிரகம் இருக்கு. ஓகே, என்ன கோயில்? பாலகிரியா?
பாலகிரி
ஸ்ரீ பாலகிரி முருகன் கோவில். சூப்பர் சூப்பர், அருமை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தரையிலேருந்து தான் மழை பெய்யறதை பார்த்துருப்போம். ஒரு மலை மேலே இருந்துட்டு மழை பெய்யறத தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பயங்கரமாக இருக்குது. அங்கே பாருங்க, எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா பவானி ஊராட்சி கோட்டை. அங்கே பாருங்க மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க, செம்ம மழை. அப்பா ஏ மணிக்கணக்காக மழை பெய்ய மாட்டேங்குது. இந்த பக்கம் ஒன்றுமே தெரியல. அங்கே பாரு, இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ ஒன்றுமே தெரியல பாரு. ஐயோ கோவில் சாத்திட்டாங்கன்னா சூப்பராக இருக்குது, அற்புதமாக இருக்குது பார்க்கவே, செம்ம. இப்போ மழை நின்னதுக்கப்புறம் வியூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா செம்ம மழை, மழை நின்றுச்சு. நாங்களும் இப்போ கிளம்பிட்டோம். பாருங்க பெரிய மணி ஒன்று இருக்குது. கோவிலில் கேமராஸ் வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, மழை நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ இது.
அருமையா இருக்கு.
நாங்கள் ஆமாம், ஃப்ரெண்டு கனகராஜ் ஓடிட்டு இருக்கான். இப்போ நாங்களும் மலையில் ஓட போகிறோம்.
ஆமா, ஓகே, பாய் பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்தியூரில் வந்து பார்த்தீங்கன்னா குருநாசாமி கோயில் பண்டிகை வந்துருச்சு, அங்கேயும் போகணும்.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.